எனது தாய்மொழியாம் அன்னை தமிழுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சமூக வலைத்தளங்களின் தாக்கம் பற்றிய எனது உரையை தொடங்குகின்றேன். வளர்ந்து வரும் அறிவியல் முன்னேற்றத்தில் வலைதளங்களின் பயன்பாடுகள் மிக இன்றியமையாத பங்கு வகிக்கிறது. உலகை சுருக்கி காட்டிவிடும் அறிவியலின் அற்புத படைப்பே சமூக ஊடகம். உலகத்தின் எந்த மூலையில் உள்ள ஒரு மனிதனும் தன்னுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள சமூக ஊடகங்கள் உதவுகின்றன. இன்றைய உலகில் சமூக வலைத்தளங்கள் பல தாக்கங்களை ஏற்படுத்துகின்றன. முதலில் சமூக வலைத்தளங்களால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பார்ப்போம். கல்வி கற்கும் மாணவர்கள் தங்கள் அறிவை வளர்த்து கொள்ள பெரும் பங்காற்றுவதுடன் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள உதவுகிறது. உலகில் நடக்கும் நிகழ்வுகளை உடனே தெரிந்து கொள்ள பொது அறிவு களஞ்சியமாக திகழ்கிறது. மேலும் தங்கள் திறமைகளை பகிர்ந்து கொள்ளவும் பல்வேறு புதிய திறமைகளை வளர்த்து கொள்ளவும் ஒரு நல்ல தளமாக அமைகிறது. சமூக ஆர்வலர்கள் தங்கள் கருத்துக்களையும் செய்திகளையும் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் பெரும் பங்காற்றுவது சமூக வலைத்தளங்களே. இவ்வளவு நன்மைகள் பார்த்து விட்டோம் அல்லவா? அடுத்து சமூக வலைத்தளங்களால் ஏற்படும் தீமைகள் பற்றியும் பார்ப்போம். சமூக ஊடகங்களில் பரவும் தவறான தகவல்கள் மாணவர்களை மட்டுமல்ல, அனைத்து தரப்பு மக்களையும் குழப்பமடைய செய்யும். மாணவர்கள் சமூக வலைத்தளங்களில் அதிக நேரம் செலவிடுவதால் பல தாக்கங்கள் ஏற்படுகின்றன. மேலும் சைபர் குற்றங்கள், ஆன்லைன் சூதாட்டம் போன்ற பல தீமைகளும் உண்டாகிறது. மேலும் ரகசியமாய் காக்க வேண்டிய பல தகவல்கள் பொதுவெளியில் பகிரப்படுவதற்கும் வலைத்தளங்கள் காரணமாகின்றன. சமூக ஊடகம் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. இதில் நாணயத்தின் இருபக்கம் போல நன்மை தீமை இரண்டும் சேர்ந்தே இருக்கும். இதை நல்ல முறையில் பயன்படுத்தினால் நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஆனால் அதிகமாக பயன்படுத்தினால் பல தீமைகளும் ஏற்படலாம். ஊடகங்களின் குறித்த விழிப்புணர்வு அனைவருக்கும் ஏற்பட வேண்டும். இன்றைய மாணவர்கள் நாளைய பாரதத்தின் தூண்கள். அவர்களை சமூக ஊடகங்களுக்கு அடிமையாகாமல் பார்த்துக் கொள்வது அனைவரின் கடமை. எனவே நண்பர்களே, நீங்களும் சமூக வலைத்தளங்களை தேவைக்கு மட்டும் பயன்படுத்தி நன்மை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.